செங்கம் ஒன்றிய நகர மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜக அரசை கண்டித்தும் துணை போகும் அதிமுகவை கண்டித்து செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் மு. பெ. கிரி தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் புதிய பேருந்து நிலையம் எதிரே அம்பேத்கர் சிலை அருகில் செங்கம் ஒன்றிய நகர மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜக அரசு கண்டித்தும் அதற்கு துணை போகும் அதிமுகவை கண்டித்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் மு. பெ. கிரி தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மறுமலர்ச்சி திராவிட கழகம், மக்கள் நீதி மய்யம் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி என தோழமை கட்சியினர் முன்னிலையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய மோடி அரசை கண்டித்தும் துணை போகும் அதிமுகவை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் சட்டமன்ற உறுப்பினர் மு. பெ. கிரி பேசுகையில் பாரதிய ஜனதா கட்சி மோடி தலைமையிலான அரசு தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சித்து வருவதாகவும் தமிழ்நாட்டிலிருந்து பெறப்படும் வரியை பெற்றுக் கொண்டு ஒன்றில் கால் பாகம் மட்டுமே தமிழ்நாட்டுக்கு மீதி திருப்பித் தருவதாகவும் வழியில்லாத மாநிலத்திற்கு அதிகப்படியான நிதி ஒதுக்குவதாகவும் குற்றம் சாட்டினார். கடந்த ஒன்றிய அரசு பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கு முட்டை மட்டுமே கொடுத்ததாகவும் தமிழ்நாடு மக்களையும் தமிழ்நாட்டையும் ஒன்றிய அரசு தொடர்ந்து வஞ்சித்து வருவதாகவும் நூறு நாள் வேலை திட்டத்தில் வேலை வழங்காமல் புறக்கணித்து வருவதாகவும் தெரிவித்தார். அமெரிக்கா போன்ற நாடுகளிடம் மோடி அரசு அடிபணிந்து விட்டதாகவும் குற்றம் சாட்டினார். கடந்த அதிமுக ஆட்சியில் தமிழ்நாடு மக்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் அறிவிப்பு மட்டுமே அறிவித்துவிட்டு மக்களை ஏமாற்றி விட்டதாகவும் ஒன்றிய மோடி அரசிற்கு அடிபணிந்து ஊழல் குற்றத்திலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஒன்றிய மோடி அரசின் திட்டங்களை ஒன்றிய அரசு அறிவிக்கும் திட்டங்களுக்கு ஒப்புதல் வழங்கி விட்டதாகவும் தற்பொழுது பாஜக கட்சியின் மிரட்டலுக்கு பயந்து தமிழ்நாட்டில் அதிமுக கூட்டணி வைத்ததாக குற்றம் சாட்டினார். நிகழ்ச்சியில் திமுக நகர செயலாளர் அன்பழகன், ஒன்றிய செயலாளர்கள் மனோகரன், ஏழுமலை, செந்தில்குமார், பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன், நகர மன்ற தலைவர் சாதிக்பாஷா, முன்னாள் காங்கிரஸ் தலைவர் ஜி. குமார், விடுதலை சிறுத்தை கட்சி மாவட்ட செயலாளர் ராஜா, மதிமுக ஒன்றிய செயலாளர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்றிய செயலாளர் சர்தார், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட பொறுப்பாளர் லட்சுமணன், வட்டார செயலாளர் கணபதி, மனிதநேய மக்கள் கட்சி சான் முகமத், மனிதநேய ஜனநாயக கட்சி இலியாஸ், தமிழக வாழ்வுரிமை கட்சி காஜா ஷெரீப், மக்கள் நீதி மய்யம் கட்சி பொறுப்பாளர் வெங்கடேஷ் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், திமுக கட்சி நிர்வாகிகள், திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
கொடு.
மத்திய அரசு நிதி கொடு.
நிதி கொடுக்க முடியாவிட்டால், நிதி கொடுக்க முடியாவிட்டால், ஆட்சியை விட்டு நடையை கட்டு.
நிதி கொடுக்க முடியாவிட்டால், நிதி கொடுக்க முடியாவிட்டால் ஆட்சியை விட்டு நடைய கட்டு.
Hello mister Modiji,
Hello mister Modiji, hello mister Modiji,
hello mister Modiji, பாத்தியா பாத்தியா
பாத்தியா பாத்தியா தமிழகத்தை பாத்தியா.
தமிழகத்தை பாத்தியா, இலவச பஸ் பயணம், மகளிருக்கு ஆயிரம் ரூபாய், தமிழகத்தை பாத்தியா?
இலவச பஸ் பயணம், மகளிருக்கு ஆயிரம் ரூபாய். தமிழகத்தை பாத்தியா?
Hello mister Modiji,
Hello mister Modiji,
தமிழக மக்கள் கேட்கிறோம், உன் காதுல விற்கிறா?
தமிழக மக்கள் கேட்கிறோம், உன் காதுல கேட்குதா?
உன் தாயில கேக்குதா?
உன் காதுல கேட்குதா?
தமிழக மக்கள் கேட்கிறோம்.
தமிழக ஒன்றிய
அரசுகளுக்கு எதிராக
அநீதிகளுக்கு எதிராக
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம், விரட்டிடுவோம், விரட்டிடுவோம்,
விரட்டிடுவோம், விரட்டிடுவோம், விரட்டிடுவோம், விரட்டிடுவோம்,
விரட்டிடுவோம், விரட்டிடுவோம்.
டெல்லி டப்பா என்ஜினை, டெல்லி டப்பா என்ஜினை விரட்டிடுவோம், விரட்டிடுவோம், தலை குனியாது, தலை குனியாது, தமிழ்நாடு, தமிழ்நாடு, ஒரு போதும் தலை குனியாது, ஒரு போதும் தலை குனியாது, தலை குனியாது, தலை குனியாது, டெல்லி ஆதிக்கத்தின் முன், டெல்லி ஆதிக்கத்தின் முன் முன் தமிழ்நாடு, தமிழ்நாடு, திராவிட மண், திராவிட மண்,
டெல்லி டப்பா என்ஜினை, டெல்லி டப்பா என்ஜினை விரட்டிடுவோம், விரட்டிடுவோம். தலை குனியாது, தலை குனியாது. தமிழ்நாடு, தமிழ்நாடு, ஒரு போதும் தலை குனியாது, ஒரு போதும் தலை குனியாது, தலை குனியாது, தலை குனியாது. டெல்லி ஆதிக்கத்தின் முன், டெல்லி ஆதிக்கத்தின் முன். தமிழ்நாடு, தமிழ்நாடு, திராவிட மண், திராவிட மண்,
ஒரு போது தலை குனியாது, காத்திடுவோம், காத்திடுவோம்,
ஒரு போதும் தலை குனியாது. காத்திடுவோம், காத்திடுவோம்.
தமிழ்நாட்டின் உரிமைகளை காத்திடுவோம், காத்திடுவோம், வெல்வோம், வெல்வோம், டெல்லி அணியை வீழ்த்திட்டு தமிழ்நாடு அணியை வென்றிடுவோம், தமிழ்நாடு அணியை வென்றிடுவோம், வெல்வோம், வெல்வோம்,
தமிழ்நாட்டின் உரிமைகளை காத்திடுவோம், காத்திடுவோம். வெல்வோம், வெல்வோம். டெல்லி அணியை வீழ்த்திட்டு தமிழ்நாடு அணியை வென்றிடுவோம், தமிழ்நாடு அணியை வென்றிடுவோம். வெல்வோம், வெல்வோம்.
ஒன்றாய் நாம் வெல்வோம், தொடரட்டும், தொடரட்டும், ஸ்டாலின் அரசு தொடரட்டும், திமுகவின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி தமிழ்நாடு அரசு வெல்லட்டும், தமிழ்நாடு அரசு வெல்லட்டும்.
ஒன்றாய் நாம் வெல்வோம். தொடரட்டும், தொடரட்டும். ஸ்டாலின் அரசு தொடரட்டும். திமுகவின் தலைமையிலான அப்பா சட்ட முற்போக்கு கூட்டணி தமிழ்நாடு அரசு வெல்லட்டும், தமிழ்நாடு அரசு வெல்லட்டும். மோடி அரசை கண்டித்து, மத்திய அரசை கண்டித்து,
மத்திய அரசை கண்டித்து, மத சார்பற்ற ஜனநாயக முற்போக்கு கூட்டணி கட்சிகளின் சார்பாக நடைபெறுகிற.
மதசார்பற்ற ஜனநாயக முற்போக்கு கூட்டணி கட்சிகளின்